ஒரு மனிதனுக்கு வந்து ஈகோ வரக்கூடாது. அதாவது கௌரவம், எட்வைட் அந்த மாதிரி வந்து கௌரவம் வந்து ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. எப்படிங்க? ஒருத்தர் கார் வச்சுருப்பார், வண்டி வாகனம், வீடு, சொந்த வீடு, வாசல் எல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஈகோவில் இருப்பாங்க. நான் தான் பணக்காரன், நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஈகோ வந்து என்றைக்குமே வரக்கூடாது. அந்த என்றைக்கும் வராமல் அவரே 10 வீடு கட்டி வாடகை விட்டுருப்பார். அந்த 10 வீட்டில் வாடகைக்கு இருப்பாங்க. அவங்கள வந்து சகசமாக வச்சுக்கணும். இல்லைங்க, அப்படி வச்சுக்கிட்டா பணம் வாங்குறாங்க, அது கேட்குறாங்க, இது கேட்குறாங்க, மறுபடியும் திருப்பி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாதகம் பார்க்கல வந்து சில பேர் சொல்கிறாங்க. சமமாக வச்சுக்கங்க. யாருக்கும் நீங்கள் வந்து ரொம்ப நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் நினைக்காதீங்க. எல்லாரும் நமக்கும் உணவு உடம்பு இருக்குது, நமக்கும் உணவு சாப்பிடணும், நம்ம சாப்பிட்டா தான் தெளிவாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது மாதிரி அவங்களுக்கும் அதே மாதிரி உணர்வு எல்லாமே இருக்கும். அவங்கள மதிக்க கற்றுக்கணும், அவங்களோட வாழ கற்றுக்கணும். மதிச்சாலே ஈகோ போயிருங்க. ஈகோ அப்படின்னா என்ன தெரியுங்களா? அந்த ஈகோ வந்து ஈகோ வெளியேறணும், அந்த எட்வைட் கௌரவம் வெளியேறணும் அப்படின்னாலே நீங்கள் மனசில், உங்கள் உள் மனசில், ஆள் மனசில் எல்லாத்தையும் மதிக்க கற்றுங்க, மதிச்சுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் சரி, அவங்க மேலே மரியாதை வச்சு பேசுங்க. சாமி அப்படி பேசுனா அவங்க அதை விட இப்படி நம்ம ரொம்ப போனால் நம்மளை தரந்தட்டு பேசுகிறாங்க சாமி, ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. இறைவன் இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஈகோ விடுங்க, மனசில் வந்து அந்த வேதனை பிரச்சனை சிக்கலை விடுங்க. பணக்காரன் ஆகி சொத்து சுகம் ஆகிட்டா மட்டும் பெரிய ஆள் ஆயிட முடியாதுங்க. அந்த பணம் காசு சொத்து சுகம் ஜீரோ வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஆனால் பணம் காசு இருக்குது, என்கிட்ட கார் வண்டி வாகனம் இருக்குது, நான் 10 வீடு வாடகை விட்டுருக்கிறேன், என் வீட்டில் வாடகை இருக்கிறவங்களாம் எனக்கு அடிமையாக இருக்கணும், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற ஈகோ விடணும். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஈகோ பிரச்சனையே வரக்கூடாது ஒரு மனிதனுக்கு. இந்த கலியுகத்தில் வந்து எல்லாமே ஸ்பீடாக தான், எல்லாமே சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாமே நிறையா இருக்குது. நான் அதை வேணான்னு சொல்லலை, நல்லா முன்னுக்கு வரணும். மனிதனை மதிக்க கற்றுங்க. ஈகோ பிரச்சனை வரக்கூடாது. ஈகோ அப்படிங்கிறத வந்து நீங்கள் எரிச்சிடணும். மனசுல வந்து நீங்கள் தூய்மை உள்ள ஒரு குழந்தைய பார்த்தாலும் சந்தோஷமாக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள நினச்சிங்க, நல்லா இருக்கட்டும். ஒரு முக்கியமானவங்களை பார்த்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்க. ஒரு பெரியவங்களை பார்த்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க. யார் படிக்கிற பசங்க பிள்ளைங்க நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ட்டு உங்கள் மனசுக்குள்ளே உள் மனசு ஆள் மனசில் நீங்கள் வாங்குங்க. உங்கள் உடம்பு சுத்தமாயிரும், உங்கள்கிட்ட இருக்கிற நோய் போயிருங்க. மெயினாக இதை கண்டுபிடிங்க, இதை பாருங்கள், உங்களை ஆள் மனசில் பாருங்கள். ஈகோ பிரச்சனை வேண்டாம், சமமாக வச்சுக்கோங்க. இல்லை உங்களை ரொம்ப துரோகம் பண்ணாங்கன்னா நீங்கள் விலகிருங்க. நீங்கள் சொன்னாங்க, சில பேர் கேட்குறாங்க, நான் ரொம்ப இப்படி பணிவாக மரியாதை கொடுத்து பேசும்போது நம்ம ரொம்ப என் மேலே ஒரு வாரிய பிரச்சனை மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள விலகிருங்க, பிரச்சனை கிடையாதுல்ல.
ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விலகி அமைதியாக போங்க. இறைவன்கிட்ட வேண்டிங்க, யாரும் எனக்கு வந்து எந்த சீவன கோளாறு பிரச்சனை சிக்கலை என்ன பண்ணக்கூடாது என்னைய அப்படி சொல்லி என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நீங்கள் வேண்டி இறைவன்கிட்ட வேண்டிங்க. நீங்கள் அவங்கள்ட்ட சண்டைக்கு போகாதுங்க, பிரச்சனைக்கு போகாதீங்க. உங்கள் மனசில் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்திங்க. உங்கள் மனசில் அப்படி ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த ப்ரெஷர், பிரச்சனை, சிக்கல், பிரச்சனை, உடம்பு ரீதியாக வரக்கூடியது எதுவுமே வராதுங்க. நீங்களே உங்கள் உடம்புல வியாதியை உருவாக்கிக்கிறீங்க. இப்போ சாப்பிட்ற உணவே இப்போ மருந்து தான், விஷம்தான். அப்படிங்கும்போது நீங்களும் ஈகோ பிடிச்சிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு உங்கள் உடம்பை ஏன் நீங்கள் கெடுக்குறீங்க? புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சு நடங்க. எல்லாத்தையும் சந்தோஷமாக நினைங்க. எதையுமே வந்து உங்களுக்கு ப்ரெஷர், டென்ஷன் எதுவும் வராத அளவுக்கு பண்ணிங்க. அப்படி வர மாதிரி இருந்தால் கூலிங்கை நினச்சி பாருங்கள். மனசை வந்து கூலிங் ஆக்கிங்க. அப்படி பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் அப்படி பார்க்கணும்னு விருப்பம் விட சாதகம் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சாதகத்தை என்னுடைய நம்பருக்கு 94 14, அதாவது 95 95 14 77 10 74 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுடைய மூமெண்ட்டு, இந்த டென்ஷன் ஆகிறது, பிரச்சனை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து உங்களை ஒரு நிலையில் சரியான பாதையில் அனுப்ப முடியும் இந்த பிரபஞ்சம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.